பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. Thanjai கிழக்கு மாவட்டத்தில் அதிமுக புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு. மாவட்ட செயலாளர் பாரதி மோகனை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதிமுக தலைமை கழகத்தால் தஞ்சை கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு பிரிவுகளில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கும்பகோணம் மாநகர அதிமுகவில் நீண்ட காலத்திற்கு பிறகு இரண்டு பகுதி செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதிமுக தலைமை கழகத்தால் தஞ்சை கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு பிரிவுகளில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கும்பகோணம் மாநகர அதிமுகவில் இரண்டு பகுதி செயலாளர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். பெருசு ராமமூர்த்தி கல்லூரி பகுதி செயலாளராகவும், ராஜா நடராஜன் காவேரி பகுதி செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் கும்பகோணம் மத்திய ஒன்றிய அதிமுக செயலாளராக அழகு சின்னையன் அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாணவர் அணி, வர்த்தகர் அணி, மகளிர் அணி என பல்வேறு பிரிவுகளில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர் என்று தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பாரதி மோகன் அவர்களை புதிய நிர்வாகிகள் பெருசு ராமமூர்த்தி, ராஜா நடராஜன், அழகு சின்னையன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக புதிய நிர்வாகிகள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். பெருசு ராமமூர்த்தி கல்லூரி பகுதி செயலாளராகவும், ராஜா நடராஜன் காவேரி பகுதி செயலாளராகவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் கும்பகோணம் மத்திய ஒன்றிய அதிமுக செயலாளராக அழகு சின்னையன் அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாணவர் அணி, வர்த்தகர் அணி, மகளிர் அணி என பல்வேறு பிரிவுகளில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பாரதி மோகன் அவர்களை புதிய நிர்வாகிகள் பெருசு ராமமூர்த்தி, ராஜா நடராஜன், அழகு சின்னையன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக புதிய நிர்வாகிகள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் முன்னாள் நிர்வாகிகளும் சென்று மாவட்ட செயலாளரை சந்தித்து பேசினர்.
ஆடுதுறை பேரூராட்சி அதிமுக செயலாளராக சிவா தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட செயலாளரிடம் வாழ்த்து பெற்றார்.
இதேபோல் கும்பகோணம் மாநகரத்தில் இரண்டு பகுதி செயலாளர்கள் பெருசு ராமமூர்த்தி மற்றும் ராஜா நடராஜன் ஒருவருக்கொருவர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.